Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode forty-nine, Kitetsu three and Yubashiri, Zoro's New Sword and the Woman Surgeon Major. Open பண்ணா நம்ம லூஃபி கோல்டு ரோஜரை கொன்ன இடத்துக்கு வந்துட்டான்ல, அவனுக்கு என்ன செம ஹாப்பி அந்த இடத்துக்கு வந்தது. அதே நேரம் கேப்டன் ஸ்மோக்கர் வேக வேகமா எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்முக்கு கிளம்புவான். ஏன்னா அங்கதான் லூஃபி போயிருப்பான்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அட போன எபிசோட்ல லூஃபி யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சே. நம்ம லூஃபி லூசு பைய கிங் ஆஃப் the pirates எத்தனை எங்க இருக்குன்னு சொல்லி அட்ரஸ் வேற கேட்டு போயிருப்பான். அப்ப அவன் அங்கதான் இருப்பான். இந்த மேட்டரை சொன்னோனே அங்க மெரைன் ஆளுங்க நூறு பேரை அனுப்பி எல்லா பெட்டாலியனையும் ஃபாலோ பண்ண விடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லுவானுங்களா. ஆனா கேப்டன் ஸ்மோக்கர் அதெல்லாம் வேண்டான்னிருவான். ஏன்னா அவனை பொழக்க இவன் ஒருத்தனே போதுமாமா. அப்படியே கட் பண்ணி லூஃபியை காட்டுறாங்க. அவன் கேப்டன் ரோஜரை மேல வச்சு தானே போட்டு தள்ளாங்க. அந்த டவர்ல அப்படியே ஏற ஆரம்பிப்பான். ஊர் மக்கள்லாம் சுத்தி இருந்து பார்த்து கத்துவாங்க, அட பைத்தியக்கார பையிலே தேவையில்லாம போய் மாட்டிக்காத அந்த ஆபத்துன்னு. அவனே ஏறி இருப்பான். ஆனா ஆபத்து ஆபத்துன்னு பயமுறுத்தி கீழே வந்திருப்பான். நல்ல வேலை இறுக்கி புடிச்சிட்டான். அந்த டைம் டே இங்க பாடுறான்னு ஒரு சவுண்டு. வேற யாரு, அந்த ஸ்மோக்கர் பையன் தான். கீழே வாடான்னு கூப்பிட்டா பிஸியா இருக்கேன்பா. சரி ரைட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறக்காக நீ தான் ஈஸ்ட் ப்ளூவோட பிக்கஸ்ட் பவுண்டியான்னு கேப்பான். அவன் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டான். என் பேரு லூஃபி, உனக்கு ஏதாச்சும் வேணுமான்னு தான் கேட்பான். அவன் என் பேரு கேப்டன் ஸ்மோக்கர், நான் ஒரு நேவி, இந்த லோ டவுனுக்கே நான் தான்டா இன்சார்ஜ்னு சொல்லி லூஃபியை அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லுவானா. நம்மாலு கெத்தா சொல்லிடுவான், அரெஸ்டா அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நான் கிராண்ட் லைனுக்கு போகணும், பைரட்ஸோட கிங்கா மாறணும், எவ்வளவு வேலை இருக்குது, இப்பவே வந்து அரெஸ்ட்னா எப்படி ஒத்துக்க முடியும், போடா போடா புண்ணாக்கு பயலங்கிற மாதிரி சொல்லுவான். கேப்டன் ஸ்மோக்கருக்கே ஷாக்கு, எது பைரட்ஸுக்கே கிங்கான்னு. மொத்தத்துல நம்ம லூஃபி அரெஸ்ட் எல்லாம் ஆக முடியாது, அதனால பொட்டியை சாத்திட்டு கிளம்பும்பான். ஆனா அந்த சுருட்டுவாயன் என்ன சொல்லிடுவான், என் கூட சண்டை போட்டு ஜெயிக்காமலாம் உன்னால கிராண்ட் லைனுக்கு போக முடியாதுன்னுவான். ஏன்னா அதுதான் இந்த டவுனோட ரூல். ஆமா நீ தான் தைரியமான ஆளாச்சே, சண்டைக்கு வா சண்டைக்கு வாடானவன அப்போ உன்னை பீட் பண்ணலன்னா கிராண்ட் லைனுக்கு போக முடியாதா, அப்போ செஞ்சுட்டா போச்சுன்னு கேஷுவலா சொல்லுவான். மோட்டஞ்சாதான் பண்ணடாடேன்னு அவன் அதுக்கு மேல டெரரா சொல்லுவான். உடனே நம்மாலே கம் கம்னு சொல்லிட்டு கைய ஓங்கி அடிக்க வருவான். அவன் கால் அங்க இருக்க கம்பியில மாட்டி பையன் மொத்தமா தொங்கிடுவான். அப்படியே அவனை பார்த்துட்டு கேப்டன் ஸ்மோக்கரே ஷாக் ஆயிருவான். இவன் என்ன ரப்பரான்னு, அட என் காலு மாட்டிடுச்சு, இல்லன்னா உன்னை துவ துவன்னு துவச்சிருப்பேன். அவனுக்கு காண்டாயிரும், என்னடா பண்ணிட்டு இருக்க கொய்யால, வாடா வான்னு வெறியோட கத்துவான். நான் வேணும்னு பண்ணலடா மெண்டல் பையில, என் கால் மாட்டிடுச்சுன்னு இழு இழுன்னு இழுத்து ஒரு வழியா டப்புன்னு காலை வெளியே எடுத்துருவான். அப்படி எடுத்து கீழே லேண்ட் ஆகக்குள்ளேயே மறுபடியும் கம் கம் பிஸ்டல்னு சொல்லி குத்துவான். ஆனா டப்புன்னு அவன் பின்னாடி வந்து நீ நெம்ப நெம்ப ஸ்லோவா இருக்கன்னு லூஃபியோட மூஞ்சில ஒரு அடி, அதுக்கப்புறம் காட்டுத்தனமான ஒரு மிதி, பையன் அப்படியே பிளையிங்ல போவான். இப்ப அவனுக்கே டவுட் ஆயிருச்சு, இவன் எல்லாம் நிஜமாவே முப்பது மில்லியன் பெரிஸ்க்கு ஒர்த்து தானான்னு. ஏன்னா இன்னும் இவன் டெவில் ஃப்ரூட்டோட பவரையே யூஸ் பண்ணல, அதுக்குள்ளேயே இவன் அடிக்கிற அடியில அவன் மட்டையாயிருவான்னு ஒரு கான்பிடென்ட். உடனே லூஃபியும் அங்க பாஞ்சு இங்க பாஞ்சு என்னென்னமோ பண்ணி அடிக்க தான் ட்ரை பண்ணுவான். ஆனா அதுக்குள்ள அவன் அடி அடின்னு அடிச்சு லூஃபிய தெறிக்க விடுவான். அப்போ எந்த அளவுக்கு அவன் ஸ்ட்ராங்காவும் ஸ்பீடாவும் இருக்கான். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துலதான் கிங் ஆஃப் the பைரட்டான ராஜர் சாகரத பார்த்தான். அது ஒரு ஒர்த்தான மொமெண்ட்னு சொல்லுவான். சொல்ல போனா அவரு தான் பைரட், அவர் அளவுக்கு பெஸ்ட் யாருமே கிடையாது. நீ கிங் ஆஃப் the பைரட்டா கேட்கும் போதே சிரிப்பா இருக்குன்னு நம்ம லூஃபியா பயங்கரமா மொக்கம் பண்ணுவான். அது மட்டும் இல்லாம இப்படி எல்லாம் இருந்தா உன்னால கிராண்ட் லைன்ல என்டர் கூட ஆக முடியாதும்பா. ஆனாலும் நம்மால முக்கு முக்குன்னு முக்கி எந்திரிச்சு சிரிச்சுக்கிட்டே நான் ட்ரை பண்ணாம அதை ஒத்துக்க மாட்டேன்பானா. ஸ்மோக்கருக்கே ஷாக் ஆகும். அந்த டைம் நம்ம பையன் மறுபடியும் கம் கம்னு சொல்லிட்டு காலை ஓங்கி ஒரு மிதி வைப்பான். அவன் லைட்டா ரெண்டு ஜான் விளையிட்டான். காலு சும்மா ரப்பர் மாதிரி சொயின்னு பொய்யினே இருக்கும். அதுவும் அங்க இருக்க ஃபவுண்டைனை நாலு சுத்து சுத்தி மறுபடியும் ரிவர்ஸ்ல வருமா. அவன் கால் வந்த போர்ஸையே அவனால தாங்க முடியாம அந்த இடத்தை விட்டே சும்மா சொயின்னு பரேந்து போயிருவான். கேப்டன் ராஜரே முழிப்பான், இவன் என்ன பைத்தியமா இல்ல அரலூசா மென்டலான்னு தெரியலையேன்னு. அப்படியே கட் பண்ணி சஞ்சியை காட்டுறாங்க. அங்க அவன் ஒரு பொண்ணுகிட்ட வலி வலின்னு வலிஞ்சு தள்ளிட்டு இருப்பானா. அப்போ அவனுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்த ஒருத்தி தான் மைண்டுக்கு வந்துகிட்டே இருப்பா. இவ யாருன்னு தெரியுதா? நம்ம பகி கூட இருந்தாலே அவ தான். சோ அவளை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது மேல கத்துற சவுண்டு யாரான்னு பார்த்தா லூஃபி பிளையிங்ல போயிட்டு இருப்பான். இவன் என்னடா பறக்க ஆரம்பிச்சிட்டான்னு சஞ்சியே முழிப்பான். அதே நேரம் இங்க கோல்டு ரோஜர் பார காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி தான் ரிச்சியும் கொஜியும் தூங்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள பக்கியும் கெபாஜியும் ஜாலியா சீட்டு கட்டி விளையாண்டுட்டு இருப்பாங்களா. பக்கி அவன் கையில இருக்க சீட்டை வச்சே சொல்லுவான், நம்ம தேடிட்டு இருக்க ஆள் இங்க வந்துட்டான், நம்ம வெறிய மொத்தமா இவங்கிட்ட தீர்த்தே ஆகணும்னு. அப்ப அந்த பொண்ணு உங்களால அவனை காலி பண்ண முடியுமான்னு கேப்பா. கண்டிப்பா அவன் தான் சாக போறான்னு சொல்லிட்டு கார்டு எடுப்பான். பார்த்தா இவன் கார்டு வரும். அப்ப நீ தான் சாக போறியான்னு கேட்டா அவனுக்கு மொக்கையா போயிரும். சோ இப்படி இங்க உள்ளுக்குள்ள ஃபன்னா போயிட்டு இருக்குமா. வெளியில நம்ம லூஃபி பிளைங்ல போயிட்டு இருக்கத அந்த கோஜி பையன் பாத்துருவான். விடுவானா? உடனே அவன் பாஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவான், பாஸ் நம்ம தேடி வந்த ஆள் இங்கதான் இருக்கான்னு. இங்க ரொம்ப தூரம் பரேந்து வந்த நம்மாலு ஒரு வழியா ஒரு பார்க்கு கிட்ட வந்து லேண்ட் ஆவான். நல்ல வேளை பாறையில விழுந்தான். பஞ்சுல விழுந்திருந்தான்னா என்ன ஆயிருக்கும்? அட தெரிச்சு தண்ணியில விழுந்துட கூடாதுல்ல, தண்ணி நம்மளுக்கு ஆகாதே. அதான் சொன்னேன் லூஃபிக்கு கல்லுல வந்து விழுந்ததெல்லாம் பஞ்சாயத்து இல்ல, ரொம்ப தூரம் பரேந்து வந்துட்டானாமா. அதனால லைட்டா தூக்கம் வருது, தூங்குவோன்னு சொல்லிட்டு தொப்பியை கவுத்திட்டு தூங்க ஆரம்பிச்சிருவான். அதுவும் விழுந்த போஸ்லயே தூங்கிட்டு இருப்பான். ஏதாச்சும் அவனுக்கு ஆயிருச்சா ஓகேவா இல்ல செத்துட்டானான்னு சுத்தி முத்தி பாப்பாங்க. ஆனா அதை பத்தி நம்ம லூஃபி கவலைப்பட்ட மாதிரியே இல்ல, அவன் பாட்டுக்கு தூங்குவான். இங்க அந்த டஷிக்கிங்கிற பொண்ணு நம்ம ஜோரோவா பாட்டு கூட்டு போவா. அவன் புலம்பிட்டே வருவான், எங்க தான் கூட்டு போறேன்னு. என் கண்ணாடியை உடைச்சு இல்ல மூடிட்டு வாடாம்பா. ஜோரோ காசை திருப்பி தரேன்னு சொல்லியிருப்பான். ஆனா அவ கரெக்டா சொல்லிருவா, உன்னை பார்த்தா காசு வச்சிருக்க ஆள் மாதிரி தெரியல, விட்டா நீ கண்டிப்பா எஸ்கேப் ஆயிருவ, அதனால அவ சொல்றதை இவன் செய்யணுமாமா. உடனே அவனும் ஒத்துக்குவான், உண்மைதான் என்கிட்ட காசு இல்ல ஆனான்னு எடுப்பான். உடனே அவன் மூஞ்ச பார்த்து, உன்னோட நெத்தி சுருங்குறத பார்த்தா நீ சில நாட்களா எதுவும் சாப்பிடல போல, உனக்கு உடம்பு சரியில்லாத அம்மா இருக்காங்களா, இல்ல உன்னோட ஒய்ஃப் உன்னை விட்டு போயிட்டாளா, அதுவும் அஞ்சு குழந்தைகளோட அப்படி இப்படின்னு அவ பாட்டுக்கு பேசுவா. ஏ என்னம்மா என்ன லிமிட்ட மீறி போயிட்டு இருக்காம்பா, இந்த மாதிரி ஏதாச்சும் உன்கிட்ட டவுட் கேட்டனா இல்ல உன்னை பத்தி தான் நான் கேட்டனா, அதனால மூடிண்டு என் கூடவே வான்னு நேரா மெரைனுக்கு கூட்டு போயிருவா. இவ என்ன நேவிக்கு கூப்பிட்டு வந்திருக்கா, என்ன ஆக போதோ தெரியலையேன்ட்டு உள்ள போனா பக்கெட்டையும் பிரஷையும் கையில கொடுத்துருவா. என்னன்னா கிளீனிங் மேன் வேலையை விட்டு போயிட்டானாமா, அதனால இந்த வேலையை அவனை பார்க்க சொல்லுவா. ஆக்சுவலா நேவில வேலை பார்த்தா ஏகப்பட்ட காசு கொடுப்பாங்க, அதனால காசை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், நீ ஒரு லக்கியான பர்சன், நல்லா கிளீன் பண்ணும்பாளா.
அவனுக்கு சுத்தமா புரியல, நான் எதுக்கு நேவிக்கு வேலை பார்க்கணும், நேக்கு வேண்டாம் என்னைய விடுங்கன்னு சொல்லுவான். உடனே அவளுக்கு காண்டாவும். இந்த மாதிரி ஒருத்தங்க அக்கறையா ஒரு விஷயத்த சொன்னா அதை வேண்டான்னு மறுக்கிறது இன்சல்ட் பண்ற மாதிரி, உன்னை பார்த்தா காசு இல்லாத ஆள் மாதிரி தான் இருக்கு, அதனால நான் சொல்றதா ஒழுங்கா செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தன் வந்து இவளை பார்த்து சர்ஜன் மேஜர் ட்ரைனிங்க்கு லேட் ஆச்சு சீக்கிரம் வாங்க அம்மா. அவ நல்லா கிளீன் பண்ணிட்டு போவாளா, எது இவ சர்ஜன் மேஜரான்னு நம்ம ஜோரோ ஷாக் ஆயிருவான். எங்க நமி ஒரு கடையில போய் நிறைய வாங்கிட்டாலாமா, இனி அடுத்த கடையை அடிச்சு தெரிய உள்ளான்ட்டு போவா. அப்படி போற வழியில லூஃபியோட வாண்டட் போஸ்டரையும் பாப்பா, நம்ம ஜோரோவையும் பாப்பா. அவன் தாங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கானே, பாவம் புலம்பி தள்ளுவான், இந்த வேலையை என்கிட்ட கொடுத்து மாட்டி விட்டு போயிட்டாளேன்னு. இங்க நமிய பார்த்த ஷாக்காவா, என்ன இவன் நேவிக்கு ஒர்க் பண்றானேன்னு. சரி பரவாயில்ல எதையும் பார்க்காத மாதிரியே மெயின்டைன் பண்ணுவோன்ட்டு அவ பாட்டுக்கு போயிருவா. இங்க நம்மாலு ஃபர்ஸ்ட் ஒரு பிரஷ் வச்சு கிளீன் பண்ணிட்டு இருப்பான். ஆனா அது சுத்தமா செட் ஆகல. நமக்கு எப்பவுமே மூணு தான்ப்பா பெஸ்ட்னு மூணு எண்ணத்தை எடுத்து வச்சுட்டு சும்மா மாசா கிளீன் பண்ணுவான். சோ சட்டுன்னு வேலையை முடிஞ்சு. அந்த டைம் டப்பு டப்பு டப்புன்னு குச்சியை வச்சு அடிச்சுக்கிற சவுண்ட் கேட்கும். என்னடான்னு எட்டி பார்த்தா அந்த டஷிகி புள்ளைக்கு கத்தி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மெரைனாளுங்க எல்லாத்தையுமே போட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டிட்டா. அவ சண்டை போறது சிரிக்கிறது அவளோட மூமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு குயினா தான் ஞாபகத்துக்கு வரும். சோ அப்படி பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருப்பானா. அந்த டைம் நேவி ஆளுங்க வந்து ரவுண்ட் அப் பண்ணிடுவானுங்க. யாரா நீ, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. அவன் திரும்பினவனே கரெக்டா சொல்லிடுவானுங்க, இவன் பைரட் ஹண்டர் ஜோரோ வாச்சேன்னு. இவனை பத்தி நிறைய மேட்டர் தெரிஞ்சிருக்கு. லூஃபி கூட சேர்ந்து பைரட் ஆனானே அந்த மேட்டர் கூட தெரிஞ்சிருக்கு. இவனுக்கு இங்க என்ன கிளீன் பண்ற வேலை, சரி அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலான்னு you are under arrest பானுங்க. ஆனா நம்மாலு கேஷுவலா ஒரே அடியில ரெண்டு பேர்த்தையும் காலி பண்ணிடுவான். இதெல்லாம் தேவையா? அப்படியே கட் பண்ண அடுத்த சீனு, நேவி ஆளுங்க மயங்கி கிடக்கிறத பார்த்த டஷிகி புள்ள அடிச்சு புரண்டு வந்து பாப்பா. யாரோ அட்டாக் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது, ஆனா யாருன்னு தெரியல. ஒருத்தன் முதுகுல பணமும் லெட்டரும் இருக்குமா, யாரு பார்த்த வேலைன்னு எடுத்து பார்த்தா நம்ம ஜோரோ தான். உன் கிளாஸுக்கு அதுல காசு இருக்கு, எடுத்துட்டு அப்படியே ஓடிருன்னு எழுதியிருப்பான். உடனே அவ ஜோரோ எங்க போனான்னு சுத்தி முத்தி ஆர்வமா தேடுறதோட நம்ம ஜோரோவை தான் காட்டுறாங்க. பையன் அப்படியே பதட்டத்திலேயே வருவான். ஏன்னா இவன் கண்ணாடி உடைச்சானே ஒரு பொண்ணு, அவ அப்படியே குயினா மாதிரியே இருக்கா. இந்த உலகம் ரொம்ப பெருசு, திருப்பி இவளை பாப்பனாங்கிறது டவுட் தாங்கிற மாதிரி சொல்லிட்டு போவானா. அப்படி கிளம்புனவன் கத்தியெல்லாம் வச்சிருப்பான் இல்லையா, அந்த கடைக்கு போவான். ஆனா அந்த கடைக்கார ரெக்கமெண்ட் இருக்கானே ஒன்னா நம்பர் பிராடு பையன். ஜோரோ பார்த்த உடனே வாங்க வாங்க, எங்க கடை இருநூறு வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன கத்தி வேணுமோ சொல்லுங்க, எல்லா மாடலும் இங்க கிடைக்கும்பா. நம்மால் உடனே ஒரு லட்சம் பெரிச கொடுத்து எனக்கு ரெண்டு கத்தி வேணுமா. ரெண்டு கத்திக்கு ஒரு லட்சம் பெரிசுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்பவே கடைக்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்ல, இவன் ஒரு டம்மி பையன்னு. இதுக்கப்புறம் மரியாதை கொடுப்பானா? நேவர். ஒரு லட்சம் பெரிஸ்க்கெல்லாம் ரெண்டு மொன்ன கத்தி தான் கிடைக்குமா. ஜோரோக்கு அதுவும் ஓகே தான். ஏன்னா இப்ப அவன்கிட்ட ஒரு கத்தி தான் இருக்கு, அவனுக்கு தேவை மூணு கத்தி. அதுக்கு மொன்னையா இருந்தா கூட பரவாயில்லங்கிற மாதிரி சொல்லுவான். ஏன்னா ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் இருந்தா பெட்டர்ல. அப்பவே கடைக்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு இவனுக்கு கத்திய பத்தி ஒண்ணும் தெரியாது, நம்ம நன்னா ஏமாத்திக்கலான்னு. சோ இப்படி யோசிச்சுட்டு நம்மளோட கத்திய பாப்பான். அப்படியே ஸ்டன் ஆகி பே பேன்னு உளர ஆரம்பிச்சிருவான். ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டா இந்த கத்தியை நான் பார்க்கலாமான்னு கேப்பானா. இந்த பாருன்னு கொடுத்தவன ஓபன் பண்ணி பார்த்து செமையா ஷாக் ஆவான். ஏன்னா இது ஒரு லெஜெண்டரி ஸ்வாடு, அதனால கண்ணெல்லாம் பிதுங்கி வாயெல்லாம் கொல கொலன்னு உளர ஆரம்பிச்சிரும். அப்பவே பிளான் பண்ணிட்டான் எப்படியாச்சும் இவனை ஏமாத்திடலான்னு. ஏன்னா லெஜெண்டரி ஸ்வாட கையில வச்சுட்டு கேஷுவலா கூலா இருக்கான்ல.
அப்போ ஒண்ணும் தெரியாத மாங்கா மடையன் அசால்ட்டா ஏமாத்திடலான்னு இந்த கத்தியை என்கிட்ட குடு, இருபதாயிரம் பெரிஸ் தர்றேன், வேணும்னா முப்பதாயிரமா கூட வச்சுக்க, ஓகேவா? இந்த காசுக்கு நீ மூணு சூப்பரான ஸ்வாடே வாங்கிக்கலாமா? உடனே ஜோரோ என்னடா சொல்ல வர்ற, என்ன சொல்ல வரேன்னு கேட்ட உடனே சரி ரெண்டரை லட்சம் பெரிசா வச்சுக்க, சரி உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ரெண்டரை லட்சம் பெரிசா வச்சுக்க, வேண்டாம் வேண்டாம் மூணு லட்சம் பெரிசா வச்சுக்க, ஓகேவான்னு கேட்டா நம்மால முழிச்சுக்கிட்டே இருப்பானா. சரி சரி அஞ்சு லட்சம் பெரிசா வச்சுக்க, ஓகேவான்னு கேட்டா ஜோரோ பதறுவான், என்னடா உன் இஷ்டத்துக்கு காசை ஏத்திக்கிட்டே போற, இந்த ஸ்வாடை நான் விற்க மாட்டேன்னு சொல்ல வருவான். உடனே கடைக்காரன் சரி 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 நான் வேணா இதை ஆறரை லட்சம் பெரிஸ்க்கு வாங்கிக்கிறேன், குடுத்துடுறா குடுத்துருன்னா அப்போ சைலண்டா நிப்பானா. அப்போ மாட்டியா எட்டு லட்சம் பெரிஸ் தரேன்டா அப்பவாச்சு குடுன்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவான். அந்த டைமுங்கும் போது அந்த டஷிகி புள்ள அங்க வந்து அவளோட கத்திய தீட்டியாச்சான்னு வந்து கேப்பா. அங்க நம்ம ஜோரோ பார்த்த உடனே அவளுக்கு சந்தோஷம், யாரோ நேவி ஆளுகளை அடிச்சு போட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், அது நீதானே, நீ போன உடனே நான் ரொம்ப கவலைப்பட்டேன் அப்படி இப்படின்னு அவ பாட்டுக்கு அக்கறையா பேசிட்டே இருப்பா. நம்ம ஆளுக்கு ஆல்ரெடி இவளை பார்த்தா குயினா மாதிரியே இருக்கு, இதுல இவ வேற இப்படி பேசிட்டே இருந்த உடனே நம்ம ஆளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி சேஃபா இருக்கி இல்ல, உன் மேல இறக்கப்பட்டு நான் வேலையெல்லாம் கொடுத்தேன், ஆனா மதிக்காம நீ காசை வச்சுட்டு போயிட்ட, இந்தா எனக்கு மதிக்காதவங்க கிட்ட காசெல்லாம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுத்துருவா. என்னன்னா மேடம் புது கண்ணாடி வாங்கிட்டாங்களாமா, அப்படி கண்ணாடியை போட்ட உடனே நம்ம ஜோரோவோட ஸ்வாட பாத்துருவாளா. உடனே அவளுக்கு செம ஷாக்கு, இந்த கத்தியா, இது வாடோ இச்சிமோஞ்சி ஆச்சே, சூப்பர் ஸ்வாடு அப்படி இப்படின்னு எடுப்பாளா. ஜோரோவே ஷாக்கா பாப்பான், எது வாடோவான்னு. கடைக்காரன் பதறுவா, ஐயோ இவ வேற வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காளேன்னு. அவ அந்த கத்திய பத்தி ஒன்னொன்னா சொல்லுவா. என்னன்னா இருபத்தோரு ஸ்வாட்ல ஓ ஒசமோனோ ஸ்வாடும்பாங்க இத. உடனே அவ வச்சிருக்க கத்தியோட புக்ல இந்த கத்தியை பத்தி செக் பண்ணி பாப்பா. இந்த கத்தியோட ஆரம்ப விலையே பத்து மில்லியன் பெரிஸ். சொல்ல போனா இது ஒரு லெஜெண்டரி ஸ்வாடு. கடைக்காரன் கொலை காண்டாயிருவான். பின்ன ஜோரோவை ஏமாத்தி எப்படியாச்சும் அந்த ஸ்வாடை வாங்கிடலான்னு பார்த்தான். ஆனா டஷிகி வந்து கெடுத்து விட்டாளா, நீ என் பிசினஸையே கெடுத்துட்டேன்னு சொல்லி கண்ட மினிக்கு கத்துவானா. ஏன்னா ஏதாச்சும் தப்பா சொல்லிட்டேனான்னு ஃபீலிங்கோட கேப்பா. ஒரு வெண்ணையும் இல்ல, உன் கத்தி எல்லாம் நல்லபடியா பாலிஷ் பண்ணியாச்சு, எடுத்துட்டு ஓடிருன்னு தூக்கி வீசிடுவான். அவளும் புடிக்கிறேன்னு தட்டு தடுமாறி அங்க அடுக்கி வச்சிருந்த கத்தியில எல்லாம் போய் இடிச்சு உள்ள கண்டமாயிருவான். அவ்வளவுதான், அதுக்கும் புடிச்சு வண்ட வண்டையா திட்டுவான். அதுக்கப்புறம் ஜோரோ கிட்ட உண்மையை சொல்லிடுவான். என்ன இவன் ரொரோனோவா ஜோரோன்னு அவனுக்கு தெரியாது, அதனாலேயே சொல்லிடுவான் இது ஒரு லெஜெண்டரி ஸ்வாட் தான், ஆனா உன்ன மாதிரி ஒண்ணும் தெரியாத ஆளுகிட்ட இதெல்லாம் இருக்கிறது வேஸ்ட்னு சொல்லிட்டு அங்க பேரல இருக்க கத்தி எல்லாமே ஐம்பதாயிரம் பெரிஸ் தான், அதுல உனக்கு என்ன கத்தி வேணுமோ போய் எடுத்துக்க போன்னு பத்தி விடுவான். எதுக்கு இவன் இவ்வளவு காண்டாகிறான், சார் ரைட்டுன்னு போய் அவன் கத்தியை தேடிட்டு இருப்பானா. அப்போ டஷிக்கு வந்து உனக்கு மூணு கத்தி வச்சிருக்கிறது பிடிக்குமா, இதே மாதிரி தான் மூணு கத்தியை வச்ச ஒரு பவுண்டி ஹண்டர் இருக்கான் தெரியுமான்னு கேப்பா. யாரு என்னன்னு கேட்டா அவன் பேரு ரொரோனோவா ஜோரோ, ரொம்ப ஃபேமஸான ஆளும்பாலா. நம்ம ஆளு கேஷுவலா ஆமா ஆமா ரொம்ப ஃபேமஸான ஆள் தான் கேள்விப்பட்டிருக்கேன்பா, ஈஸ்ட் ப்ளூலயே அவன் தான் மாசான ஸ்வாட்ஸ் மேனாமா, ஆனா ரொம்ப ரொம்ப மோசமானவன்பா. ஏன்னா கத்திய ஒரு பவுண்டி ஹண்டிங் டூலா யூஸ் பண்றான்ல, அதனாலேயே இவளுக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் சுத்தமா பிடிக்கல. ஏன் இந்த மாதிரி இவளெல்லாம் இந்த காலத்துல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு ஃபீலிங்கோட சொல்லுவா. ஏன்னா ஃபேமஸான ஸ்வாட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஒன்னா பைரட்டா இருக்காங்க, இல்ல பவுண்டி ஹண்டரா இருக்காங்க, நல்லவங்களா மட்டும் இல்லையேன்னு கவலை. அப்படியே அவ பேசுறதெல்லாம் கேட்கும் போது நம்மளுக்கு சிரிப்பா வரும். ஆனா வெளியே காட்டாம கேஷுவலா சொல்லுவான், எல்லாமே அந்தந்த நேரத்துக்கு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துதானே ஆகணும். இது சொன்னோன்னா அவன் நான் ஏன் கத்திய நல்ல விஷயத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், என்னோட ஸ்கில்ஸை நான் டெவலப் பண்ணி ஒரு நாள் பெரிய ஆளா மாதிரி காட்டுவேன், இந்த உலகத்துல இருக்க எல்லா கிரிமினல்ஸையுமே காலி பண்ணுவேன்னு வேற சொல்லுவா. இதுல டாப் டுவெண்ட்டி ஒன் ஓ வசமோனஸ், அப்புறம் ஐம்பது யோ வசமோனஸ். இந்த ஸ்வாடுக்காக அவ உயிரையே ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்காளாமா.
ஐ மீன் இந்த ஸ்வாட்ஸ் எல்லாத்தையுமே அவ கலெக்ட் பண்ண போறாளாமா. அப்ப இந்த வடோ இச்சிமாஞ்சி ஸ்வாடையும் கலெக்ட் பண்ண போறியான்னு ஓபன் பண்ணுவான். அவ இல்ல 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 எனக்கு லெஜெண்டரி ஸ்வாட்ஸ் மட்டும் தான் வேணும்பா. அது மட்டும் இல்லாம அந்த கத்தியெல்லாம் கிரிமினல்ஸோட கையில இருக்குது, அதனால அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுங்கிறா. சரின்ட்டு நம்மளால அங்க கத்தியெல்லாம் தேடிட்டு இருக்கும் போது ஒரு கத்தியை தொட்ட உடனேயே அவனுக்கு ரொம்பவும் கம்ஃபர்ட்டா இருந்த மாதிரி இருக்கும். உடனே அதை வெளியெடுத்து பாப்பானா. உடனே அவ அதை புக்ல செக் பண்ணி பாப்பா. அந்த கத்தியோட பேரு கிட்டட்சு த்ரீ. அதுவும் சாதாரண கத்தி கிடையாது. சொல்ல போனா அதுவுமே ஒரு ஓ வசமான ஸ்வாட் தான். இதுக்கு முன்னாடி இருக்க கிட்டட்சோ டூ கிட்டட்சோ ஒன்னும் தான் டாப் வசமான ஸ்வாட்ஸ் ஆமா. இதெல்லாம் அவ சொல்ல சொல்ல அங்க கடைக்காரனுக்கு பத்திட்டு வரும். எல்லாத்தையுமே இப்படி போட்டு உடைக்கிறாளேன்னு. நம்மால அதெல்லாம் கண்டுக்காம அந்த கத்தியை செக் பண்ணிட்டு இருப்பான். அவளுக்கு ஷாக்கு, நிஜமாவே இந்த கத்தி ஐம்பதாயிரம் பெரிஸ் தானான்னு. ஏன்னா இது நிஜமான வசமான ஸ்வாடாமா. சொல்ல போனா இது ஒன் மில்லியன் பெரிஸ்க்கு போகும்னு வேற சொல்லுவா. நீ இதை கண்டிப்பா எடுத்துக்கலான்னு வேற சொல்லுவாளா. ஆனா கடைக்காரன் இது ஐம்பதாயிரம் பெரிஸ்க்கு கொடுக்குறான். இது ரொம்ப ஸ்டேஜா இருக்கேன்னு சொல்லி கேப்பா. என்னால அவ்வளோக்கெல்லாம் விற்க முடியாதும்பா. ஏன் ஏன் ஏன்னு கேட்டுட்டு இருப்பா. அதை எப்படி நான் சொல்லுவேன்னு சொல்லும் போதே எங்க ஜோரோ ஆங்கிள்லாம் வச்சு பார்த்துட்டு எனக்கு தெரியும்பா. என்னன்னா இது ஒரு சபிக்கப்பட்ட கத்தி. இதை கேட்டுட்டு அவனுக்கே ஷாக் ஆயிரும், இவனுக்கு மேட்ரு தெரிஞ்சிருச்சான்னு. அப்படியே போற போக்குல அந்த கத்தியை தள்ளி விட்டலாம் தான் அந்த ஐம்பதாயிரம் பெரிஸ்ல வச்சிருந்தான். ஆனா இப்ப தெரிஞ்சு போச்சா. சோ உண்மையெல்லாம் சொல்லுவான். அட எல்லா கிட்டட்சு ஸ்வாடுமே ஒரு சுப்பீரியரான ஸ்வாடு தான். ஆனா கடைசியா இருக்க இந்த ஸ்வாடு தான் சாபம் நிறைஞ்ச ஸ்வாடாமா. ஏன்னா இந்த கத்தியை வச்சிருந்த எக்கச்சக்க ஸ்வாட்ஸ்மேன் இந்த கத்தியாலேயே செத்து இருக்கானுங்க. அதனாலேயே இந்த கிட்டட்சு கத்தியை யாருமே இப்ப யூஸ் பண்றது இல்ல. ஏன்னா யூஸ் பண்ணாதான் செத்து போயிருவாங்களே. இவனே இந்த கத்திக்கிட்ட இருந்து தப்பிக்கணும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கானாமா. ஏன்னா அந்த சாபம் இவனுக்கு வந்துருச்சுன்னா உடனே அவன் மன்னிப்பு கேட்பான். இவ்வளவு மோசமான ஸ்வாடுன்னு எனக்கு தெரியாது, நான் தெரியாம சொல்லி உங்க பிசினஸ கெடுத்துட்டேன், நீ மன்னிச்சிருங்க பாலா. இப்படி எல்லாம் ஒரு கதையை சொன்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆத்தாடி இப்படி ஒரு கத்தியே எனக்கு வேண்டாம்பாங்க. ஆனா நம்ம பையன் இந்த கத்தியை நான் வாங்கிக்கிறேன்மா. உடனே கடைக்காரன் பதறுவான். அட முட்டா பயல, என்னாலலாம் இதை விற்க முடியாது, நான் கொடுத்து நீ செத்து போயிட்டீன்னா அதுக்கப்புறம் நான் தான் உன்னை கொன்ன மாதிரி, அதனால வேண்டாமானா. உடனே அவன் ஒய்ஃப் வந்து மண்டையிலேயே அடிச்சு எதுக்கு இப்படி லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, கேக்குறாங்கல்ல அப்படியே தள்ளி விடுங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கத்துவா. இங்க ஜோரோ அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்ல. என்னோட லக்கு இந்த கத்தியோட சாபம் ரெண்டும் சேர்ந்தா நாங்க பயங்கர ஸ்ட்ராங் ஆயிருவோம், செக் பண்ணி பாத்துலாமா. உடனே என்ன பண்ண போறான்னு அப்படியே வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. அவன் கேஷுவலா கத்தியை தூக்கி மேல வீசிட்டு அவனோட கையை நீட்டிடுவான். உடனே கடைக்காரெல்லாம் பதறுவான். ஏன்னா அந்த கத்தி லைட்டா கையில பட்டாலே போதும் கையை துண்டா போயிரும். வேணாண்டா வேணாண்டான்னா கேட்கவே மாட்டான். கடைக்காரன் ஒரு சைடு பீதியாக, இவ ஒரு சைடு பீதியாக அப்படியே பயந்து போய் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா அந்த கத்தி என்ன ஆகும், கை கிட்ட வரும்போது ஒரு சுத்து சுத்திட்டு கீழே வந்து விழுந்துரும். கீழே விழுந்த கத்தியே ஃபோர்ஸ் இல்லாம எவ்வளவு தூரத்துக்கு உள்ள இறங்கி இருக்கு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு ஷார்ப்பு. உடனே நம்மாலு கெத்தான், எப்படியே இது ஓகேவா, இந்த கத்தியை நானே வாங்கிக்கிறேன்பா. ரெண்டு பேரும் அப்படியே உறைஞ்சு போயிருவாங்க. ஜோரோக்கு கத்தியை பத்தி எதுவுமே தெரியல, அதனால அந்த பொண்ணுகிட்ட சூஸ் பண்ண சொல்லுவான். இப்ப ரெண்டு கத்தி சூப்பரான கத்தி அமைஞ்சிருச்சா. அப்ப அந்த கடைக்காரன் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு புரண்டு கடைக்குள்ள ஓடுவான். அப்ப நம்ம பையன் வேற கத்தியை தேடிட்டு இருப்பானா. அப்ப அந்த கடைக்காரன் இன்னொரு கத்தியை கொண்டு வந்து வைப்பான். அதுக்கு பேரு பிளாக் லேக்கர். சொல்ல போனா இதுவும் ஒரு பயங்கரமான ஸ்வாடு. இது ரொயோ ஒசமோனோவை சேர்ந்த Yubashiriங்கிற ஒரு ஸ்வாடு. சொல்ல போனா இவன் கடையிலேயே இதுதான் பெஸ்ட் ஸ்வாடாமா. இதை எடுத்துக்காமா, நான் தான் முன்னாடியே சொன்னால என்கிட்ட காசு இல்லைன்னு நன்னாரி பயலாமா. ஆனா கடைக்காரன் எனக்கு கிட்டட்சு ஸ்வாடுக்கு காசே வேண்டாம், அண்ட் இதுக்கு முன்னாடி உன்னைய ஏமாத்த ட்ரை பண்ணல, அதுக்கும் என்னைய மன்னிச்சிரு, நான் இப்பதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஸ்வாட் மேனை பாக்குறேன். கத்திய ஓனர் சூஸ் பண்ண மாட்டாங்க, கத்தி தான் ஓனரை சூஸ் பண்ணும். உன்னோட அதிர்ஷ்டத்துக்காண்டி நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லி கத்தியை கொடுத்து விட்டுருவானா. உடனே நம்மால வீர நட வெற்றி நட போட்டு போவான். இப்ப நம்மால்ட்ட கருப்பு வெள்ளை சிவப்புன்னு மூணு மாடல்ல கத்தி இருக்கு. கத்தி இருந்தவன தான் அவனுக்கே ரிலாக்ஸ்டா இருக்காமா. இங்க இந்த கடைக்காரனோட ஒய்ஃப் வந்து கண்டமேனிக்கு கத்துவா. ஏன்னா கடைசியா கொடுத்தானே ஒரு பிளாக் கலர் கத்தி, அதுதான் உங்க ஃபேமிலியோட ட்ரெஷரே, அதையே அவனுக்கு கொடுத்துட்டாங்கிறத நம்பவே முடியல. என் கனவை அவன் நிறைவேத்த போறான், இதுல என்ன தப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே அவ சரி சரி போ போ இந்த குப்பையை கூட்டிட்டு வாம்பா, ஓகே மேடம் போவான். அந்த டஷிகி புள்ளைக்கும் செம ஹாப்பி. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம லூஃபி ஒரு வழியா நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டான். சரி மறுபடியும் எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்முக்கு போலான்னு கிளம்புவானா. எல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு முக்காடு போட்டுட்டு அப்படியே சுத்தி சுத்தி லூஃபியா தான் தேடுவாங்க. அங்கதான் ஒரு பயங்கரமான காமெடி நடக்கும். என்னன்னா லூஃபி ஒரு சைடு தேடிட்டு இருப்பானா எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்முக்கு எப்படி போகணும்னு. அதே நேரம் அந்த பகியா அங்கதான் வருவான். ரெண்டு பேருமே இவன் இந்த பக்கம் பார்க்கும்போது அவன் அந்த பக்கம் பார்ப்பான், அவன் அந்த பக்கம் பார்க்கும்போது இவன் இந்த பக்கம் பார்ப்பான். சரின்ட்டு அவன் மேல பார்த்தா இவன் கீழே பார்ப்பான், இவன் கீழே பார்த்தா அவன் மேல பார்ப்பான். இப்படியே மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்ம் எங்க இருக்குன்னு கேட்பானா. அதோ அந்த பக்கம் இருக்குன்னு பக்கிய சொல்லிடுவான். சரி ரைட்டுப்பா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவனே நோட் பண்ணுவான், அட பண்ணி பல இவ்வளவு நேரம் என் கைக்குள்ளதான் இருந்தியான்னு. அதே நேரம் இங்க மெரைனாளுங்க லூஃபி இந்த லாக்டவுன்ல எங்கேயோ போய் மறைஞ்சிட்டான், அவனை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சாவனும் போங்க போய் தேடுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட ஆளுகளை அனுப்பி விடுவானுங்களா. ஸ்மோக்கர் திட்டுவான், எத்தனை டைம்டா சொல்றது, ஏன் தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம். அவன் ஓடி எல்லாம் ஒளிய மாட்டான், கண்டிப்பா அவன் திருப்பி நீ பார்க்க வருவான், அதனால வெயிட் பண்ணுவான். அப்ப டஷிக்கு வந்து ஏதாச்சும் பஞ்சாயத்தா என்னன்னு கேப்பா. அவன் நீ எங்க போனேன்னு சொல்லி வண்ட வண்டையா கேட்பான். அப்போ அந்த ஜோரோ ரெண்டு நேவி ஆளுகளை அடிச்சானே அவனு ரெண்டு பேரும் வந்துருவானுங்க. வந்தவனே கேப்டன் ஒரு குட் நியூஸ், இந்த மாதிரி பைரட் ஹண்டரான ரொரோனோவா ஜோரோ இங்கதான் இருக்கான், அவன் எங்களை அட்டாக் பண்ணிட்டு போனான்னு சொல்லுவானுங்களா. உடனே அவளுக்கு செமையா ஷாக் ஆகும், எது அவன் ஜோரோவான்னு. உடனே ஸ்மோக்கரு அவன் ஏன்டா உங்களை அட்டாக் பண்ணான்னு டராரா கேட்பான். சோ மேட்டரெல்லாம் ஒன்னு ஒன்னா ரிவீல் ஆகும். இங்க லூஃபி எதை பத்தியும் கவலைப்படாம ஜாலியா சிரிச்சுக்கிட்டே ஓடிட்டு இருப்பானா. இவன் கதையெல்லாம் கேட்டுட்டு கொலை வெறியில சொல்லிட்டு இருப்பான், இனிதாண்டா வேட்டை ஆரம்பம்னு. ஆனா இங்க நம்ம பையன் நான் எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்ம மறுபடியும் பார்த்தே ஆகணும்னு சந்தோஷமா ஓடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்ட் கார்டு போட்டு முடிக்கிறாங்க.